எல்லோருக்கும் வணக்கம். Aanmeega YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிங்கன்னா எல்லோருக்கும் இந்த வீடியோ சென்றடையும். மாதத்தில் ஒரு முறை மகாலட்சுமியின் படத்தின் முன் இந்த முடிச்சை வையுங்கள். ஜென்மத்துக்கும் வறுமையே இருக்காது, பணம் பெருகிக்கொண்டே செல்லும், வருமானம் ரெட்டிப்பாகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். தலைப்பில் இருக்கிற எல்லா வார்த்தைகளுமே பலிக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம்னா என்னமோ சொல்லுவாங்க, பணம் பாதாளம் வரைக்கும் பாயும்னு அந்த காலத்திலேயே நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அது உண்மை தெரியாததெல்லாம் சொல்லலை, உண்மையும் கூட. பணம் பத்தும் செய்யும். அதற்காக பணம் மட்டும் இருந்துட்டால் போதுமா, குணம் தேவையில்லையான்னு நினைக்காதீங்க. பணம் வந்து அந்த பணம் நம்ம அதிகமாக வந்தால் கூட அந்த திமிர்த்தனத்தை நம்ம காட்டாமல் நம்மளுடைய அடக்கொடக்கமான ஒரு நிலையில் நம்ம இருந்தோம்னா அந்த பணம் நம்மக்கிட்டேயே இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்களால் எத்தனை நாள் மாதத்தில் எத்தனை நாள் முடியுதோ அத்தனை நாள் எழுந்து காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் குளிச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றி பாருங்கள் பூஜை அறையில். இது நம்மளுக்கு இந்து மதத்தினருக்குன்னு இல்லை, வேற்று மதத்தினருக்கும் நான் இதை சொல்லுவேன். ஏன்னா அதிகாலையில் எழுந்து அந்த பிரபஞ்சத்திட்ட நம்ம கேட்கும் பொழுது வாரி வழங்குமா, நம்ம என்ன கேட்குறோமோ அதை அப்படியே வாரி வழங்குமா. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் ஒன்று இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு அந்த இதை நீங்கள் வந்து என்றைக்கு வேணாலும் செய்யுங்க. இதுக்கு கிழமை அப்படிலாம் எதுவுமே கிடையாது. முடிஞ்சால் சனிக்கிழமையில் செஞ்சால் ரொம்ப நல்லது. ஏன்னா மகாலட்சுமி படத்துக்கிட்ட வைங்கன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? பெருமாளுக்கு உரிய நாள் சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமையிலையும் செய்யலாம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை முடிய போகுது, அதனால் இன்றைக்கி இரவுக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் செஞ்சு வைக்கலாம் தாராளமாக. நல்லது மட்டுமே நடக்கும், பணம் பெருகும், சம்பளம் ரெட்டிப்பாகும், வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு யோகா இருந்தால் சொல்லுங்கம்மான்னு சொல்கிறீங்க. நான் தான் சொல்கிறேன் இல்லைங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஒரு தீபமாவது நம்ம அந்த காலையில் எழுந்து பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விளக்கை நம்ம சுவாமி அறையில் தான் போடணும். அதுக்காக மொட்டை மாடிக்கெலாம் போய் போட சொல்ல, பூஜை அறையில் விளக்கை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அது 100% நடக்கும். இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரம், இந்த தாந்திரிகம் கூட காலையில் எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இதை நீங்கள் பின்பற்றி பாருங்கள். மாதத்தில் ஒரு முறை செஞ்சால் போதும். மாதம் மாதம் நீங்களே செய்ய ஆரம்பிச்சு விடுவீங்க. அப்புறம் நான் செஞ்சம்மா, இதை செஞ்சதுலேருந்து எனக்கு ஓகே, ரொம்ப நல்லாயிருக்கு. ஒரு சில விஷயங்கள்லாம் செய்ய செய்ய நான் இதை வச்சேன், எனக்கு ஒரு இடத்துலேருந்து வர வேண்டிய பணம் டக்குன்னு வந்து விழுந்தது அப்படின்ற மாதிரி இந்த விஷயம் நடக்கும் உங்களுக்கு. முழு நம்பிக்கையோட நான் இதை செய்யறேன், கண்டிப்பாக எனக்கு இது நடக்கும். மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லிட்டு இதை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. இப்போது என்னால் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்து செய்ய முடியாதுமா அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை நேரத்தில் கூட இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். மாலையில் விளக்கேற்றி வைக்கிறோம் இல்லைங்களா, வெள்ளிக்கிழமை பூஜை செய்யும் போதும் சரி, இல்லை சனிக்கிழமை பூஜை செய்யும் போதும் சரி, இதை நீங்கள் செய்யலாம். இப்போ அந்த குங்குமத்தை நான் பன்னீர் விட்டு கரைச்சிக்கிறேன். இந்த பன்னீர் விட்டு கரைக்கும் பொழுது அந்த இடத்துல நான் போட்டிருக்கிறது வந்து தாழம்பு குங்குமம், அது கூட இந்த பன்னீர் கலக்கும் பொழுது அப்படி ஒரு மனம். இந்த மனத்துக்காக தான் அந்த மகாலட்சுமி அங்கே குடியிருப்பா நம்ம வீட்டில். மகாலட்சுமி ஐஸ்வர்யம் நிறைந்த ஒரு வீடு. இந்த மாதிரி மனம்லாம் நம்ம வீட்டில் அடிக்கணும். வத்தி ஏற்றி வைக்கணும், சாம்பிராணி தூபம் காட்டணும். ஒரு எல்லோ கலர் துணி, இது வந்து வீடியோவில் லைட்டு கலராக தெரியுது. நான் வந்து எல்லோ கலர் துணி தான், லைட் எல்லோ தான், ஆனால் ரொம்ப எல்லோன்னெலாம் சொல்ல முடியாது, லைட் எல்லோ தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுன்னா, மோதிர விரல் இருக்கு இல்லைங்களா, நம்ம வலது கையில் மோதிர விரலால் இதை நீங்கள் அந்த குங்குமம் கரைச்சோம் இல்லைங்களா, அதில் நம்ம இதை மாதிரி எழுத போகிறோம். என்ன எழுதணும்? ஸ்ரீம் என்ற வார்த்தையை நம்ம எழுத போகிறோம். இந்த ஸ்ட்ரீம் என்ற வார்த்தை ரொம்ப சுலபம். சில பேருக்கு இது தமிழ் வராதவங்க இங்கிலீஷில் கூட எழுதிக்கலாம். SREEM, ஸ்ரீம். இது வந்து இந்த மாதிரி தமிழில் நான் எழுதுகிறேன். ஸ்ரீம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் மகாலட்சுமியோட அனுக்கிரகம் ஒன்று சேரும். இந்த ஸ்ட்ரீம் எழுதுறதோடு இல்லாமல் அது கூட ஒரு பொருளை நம்ம 2-3 பொருளை சேர்க்கணும். அப்போ அது அதோடைய ஒரு சக்தி நமக்கு அதிகமாகும். நிறைய பிள்ளைங்க வீடியோவை ஃபுல்லாக பார்க்காம இது பண்ணி பார்த்துறீங்க, ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. நீங்கள் பாருங்கள், நான் வேணான்னு சொல்லலை. உங்களால் நான் ரொம்ப போர் அடிக்கிறேன்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி கூட பாருங்கள். ஏன்னா எனக்கு வந்து விளக்கமாக போடணும், விளக்கமாக சொல்லணும். ஒரு சில விஷயம்லாம் இந்த வீடியோக்கு நடுவில் நான் சொல்லணும். அந்த கோவிலுக்கு போகிறதுல மறந்துடாதீங்க. வீட்டில் இன்னொரு விஷயம், அந்த வீட்டில் ஒரு ஒளி இருக்கு இல்லைங்களா, அந்த ஓம் என்ற ஒளியாக இருக்கட்டும், இல்லை லலிதா சகஸ்ரநாமமாக இருக்கட்டும், விஷ்ணு சகஸ்ரநாமமாக இருக்கட்டும், ஈஸ்வரனோட பாட்டாக சிவனோடைய பாட்டாக இருக்கட்டும், முருகனுடைய பாட்டாக இருக்கட்டும், மகாலட்சுமியோட சோஸ்திரம், கனகதாரா சோஸ்திரம், இது எல்லாமே உங்களுக்கு சொல்ல வரலைன்னா ஒலிக்க விடுங்க. அந்த மந்திர ஓசை நம்ம வீட்டில் ஒலிச்சுக்கிட்டே இருந்தாலே நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நடப்பதெல்லாம் நன்மைக்கு. நான் உண்மையாலுமே நான் நினைப்பேங்க, நான் விளக்கேற்றும் போது நான் என்னன்னு நினச்சி விளக்கேற்றுவேன்னு பார்த்தீங்கன்னா, என் பிள்ளைங்க, என்னுடைய பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் சகல சம்பத்துகளும் கிடச்சி நல்லா இருக்கணும், யாருக்கும் நோய் நொடி கொடுக்காத கடவுளேன்னு வேண்டிக்கிட்டு தான் நான் விளக்கேற்றுவேன். அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்கனால இந்த விஷயம் வந்து பணத்துக்காக நம்ம செய்கிறோம், அது கூடவே இதையும் நம்ம சேர்த்துக்கணும். எப்பவுமே கடவுள்கிட்ட போனவுடனே கை கால் நல்லா வச்சதுக்கு நன்றின்னு வேண்டிக்கோங்க. எனக்கு நான் நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்கு நன்றி அப்படின்னு கடவுள்கிட்ட சொல்லிட்டு, எனக்கு இந்த பணத்துக்கு தான் பஞ்சமாக இருக்குது, பணம் தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஒருத்தர் என்னை 10 லட்சம் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, ஒருத்தர் சொல்கிறாங்க 60 லட்சம் யாரோ ஒருத்தர் ஏமாற்றிட்டாங்க, நான் அவங்க நல்லாவே இருக்கிறாங்கம்மா, நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. எப்படி இருக்கும் பாருங்கள் அவங்க வயிறு, எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். ஒருத்தவங்க காசை ஏமாற்றணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுங்களா? இது வந்து வெற்றி வேர். இந்த வெற்றி வேர் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வெற்றி. நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெற்றி வேரை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப நல்லது. அது மேலே கொஞ்சோண்டு பன்னீரை ஊற்றிக்கோங்க. ஏன்னா வெற்றி வேர் எப்பவுமே உணர்ந்த நிலையில் இருக்கும். அந்த உணர்ந்த நிலை இல்லாமல் கொஞ்சம் நம்ம ஈரப்பதம் ஆக்கிறதுக்காக அதில் கொஞ்சம் பன்னீரை கலந்துக்கிறோம். அடுத்தது ஒத்த ரூபா நாணயம் 11 ரூபா, ஒரு ஒரு ரூபாயாக நான் போடுறேன் பாருங்கள். 11 காயின் அதில் நம்ம ஆட் பண்ணுறோம். அந்த ஒரு ஒரு காயின் வைக்கும் பொழுதும் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக இப்படி சொல்லிக்கிட்டே இந்த முடிச்ச இந்த மாதிரி ஒரு மூட்டை மாதிரி முடிச்சு மாதிரி கட்டிக்கோங்க. இதை நீங்கள் என்றைக்கு செஞ்சாலும் நல்லது தான். இந்த 11 ரூபாயாகப்பட்டது நம்ம வீட்டுக்கு 11 லட்சமாக, 11 கோடியாக, யார் யார் எந்தெந்த நிலையிலிருந்து பண்ணுறீங்களோ அந்தந்த நிலைக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன் கிடைக்கும். எப்பவுமே நான் சொல்லுவேன், மனநிலை நல்ல ஒரு மனநிலையோட. இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கும்போது கூடங்க முழுசும் அதில் தான் என் கவனம் இருக்குமே தவிர மற்றவங்களை பற்றி ஒரு செகண்ட் கூட நான் எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன். நம்மளுடைய பிள்ளைங்க, நம்ம குழந்தை குட்டிங்க, நம்மளுடைய வீடு, நம்ம கணவர் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படி தான் நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு செஞ்சாலே நம்ம நாடே நல்லா இருக்கும். இப்போ இந்த முடிச்சை நம்ம 3 முடிச்சா போட்டுருங்க. அந்த அதிலேயே கொஞ்சம் கட் பண்ணி துணி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட மஞ்சள் துணி இல்லைன்னா மஞ்சளில் நனைச்சி நிழல்லே காய வச்சிங்கன்னா காஞ்சிரும். காலை நேரத்தில் இந்த 11 ரூபாய் நாணயத்தை இந்த மாதிரி கட்டிட்டு மகாலட்சுமி படம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். மகாலட்சுமி படத்துக்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு தாம்பூலம் இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி ஒரு பீங்கான் தட்டு இருந்தாலும் சரி, அது மேலே வச்சு இந்த முடிச்சை வச்சுருங்க. இதை நம்ம எவ்வளோ நாளைக்கு கழித்து எடுக்கணும்னா ஒரு இரவு ஃபுல்லாக அந்த மகாலட்சுமி பாதத்துக்கிட்டே இது இருக்கட்டும். இந்த 11 ரூபாய் என்பது நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். அதுக்கப்புறம் இந்த 11 ரூபாய் எடுத்து நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிள்ளைங்க அவங்கவுங்க கையிலையும் ஒரு ஒரு ரூபாய் கொடுங்க, அவங்கவுங்க பேக்கில் போட்டு விடுங்க, உங்கள் கணவர் பேக்கில் போட்டு விடுங்க, நம்மளுடைய பணம் நம்ம பணம் வைக்கிற பர்ஸில் போட்டு விடுங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.